ஒரு விரல் காணந்தான் கொண்டு ஒரு பீஸ் நட்டேன். எவ்வளோ பெருசாக வந்துடும் இல்லைங்க? ஒவ்வொரு நாளும் ரெண்டு மூணு கிலோ இல்லையா பறித்து நம்ம யாருக்கும் விற்கியதில்லை, சும்மா தான் கொடுப்போம் இல்லையா? நேற்று உங்கள் அம்மையிட்டு கொடுத்தேனா எண்ணெய் பறித்து இன்னும் பக்கத்தில் யாருக்காவது கொடுக்கணும். அது நம்ம மெட்ராஸுக்கு போகிற நேரம் நிறைய கிடந்துல்ல, அதை பறிச்சாமல் இருந்தனால தான் ரொம்ப நேற்று இதாக கிடச்சி. பிள்ளையும் போட்டு விட்டேன் இல்லை. ஆனால் இது சு இது நல்ல சுகருக்கெல்லாம் கொள்ளலாம்னு சொல்லுவாங்க இல்லை. நம்ம பின்ன இது உரம் எல்லாம் போடாமல் வச்சு என்னால நல்லா இருக்குது. வீட்டில் காய்க்கிறது இல்லையா, அதனால தான் எல்லோரும் நம்மகிட்ட கேட்குது.